வணக்கம் நேயர்களே, இந்தியான் ம், செய்தி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு இன்று பிற்பகல் இடம்பெற்ற விமான விபத்து, இந்தியாவில் இடம்பெற்ற விமான விபத்து தொடர்பாகத்தான் இந்த அஹ், கண்ணோட்டத்தில் பார்க்கவிருக்கின்றோம். செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்வோம். இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலே அகமதாபாத் என்ற அஹ், விமான நிலையத்தில் அஹ், இந்திய விமானம் ஒன்று, அதாவது ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ஏஐ ஒன் செவன் ஒன் என்ற அஹ், விமானம் அஹ், லண்டனுக்கு புறப்பட்டு கொண்டிருக்கும் போது அஹ், இந்த விபத்து ஏற்பட்டது. இது சரியாக இந்திய நேரப்படி அஹ், பிற்பகல் அஹ், ஒன்று முப்பத்தெட்டு மணி அளவில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி ஒரு முப்பது நொடிகள் அல்லது மூணு முப்பது நொடிகளுக்கும் மூன்று நிமிடங்களுக்கும் இடையிலே தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அஹ் கிட்டத்தட்ட ஏர் கண்ட்ரோல் ரூமோட ஒரு தொடர்பு இல்லாமல் போனது. ஒரு அறுநூறு அடி அறுநூற்றி இருபது அடி உயரத்தில் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி அஹ், ஒரு முப்பது செகண்டுக்கும் அஹ், மூன்று நிமிடங்களுக்கும் இடைப்பட்ட பகுதியிலே தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஹ், இந்த விமான நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் பகுதியிலே உள்ள ஒரு அஹ், மருத்துவ மாணவர்கள் தங்கும் விடுதியிலே மோதி அஹ், விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதனால் அஹ், இந்த மருத்துவ விடுதியில் அஹ், உணவு உண்டு கொண்டு இருந்த மருத்துவ மருத்துவர்கள் ஐந்துக்கும் பத்துக்கும் இடைப்பட்டவர்கள் இதில் மரணித்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த விமான விபத்தில் கிட்டத்தட்ட அஹ், இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்திருந்தார்கள். இதில் ஏர் க்ரூ மெம்பர்ஸ் பன்னிரண்டு பேர் உட்பட அஹ், எல்லோருமே உயிரிழந்ததாகத்தான் நம்பப்பட்டது. ஆனால் இந்த விபத்திலே ஒரு ஓ, நபர் உயிர் தப்பியிருக்கின்றார். அவருடைய பெயர் விஸ்வாஸ்குமார் என்று அறியப்படுகின்றது. இவர் லெவன் ஏ என்ற அஹ், இருக்கையிலே அமைந்திருக்கின்றார். இந்த இருக்கை வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில், விமானத்தின் எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில் இருந்தபடியாக அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை உடைத்து கொண்டு இவர் அஹ், தப்பியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவருக்கு அஹ், கண்ணிலையும் முகத்திலையும் சில சிறு காயங்கள், நெஞ்சிலையும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அஹ், பெரிதா பெரிய அஹ், அஹ், காயங்கள் ஏற்படவில்லை. அதாவது எமர்ஜென்சி யூனிட்டில் அட்மிட் பண்ணுற அளவுக்கான காயங்கள் அவருக்கு ஏற்படவில்லை.
இந்த விமானத்தை செலுத்திய பைலட்ஸில் சீனியர் பைலட் வந்து எட்டாயிரத்தி இருநூறு ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பதாகவும், கோ பைலட் வந்து ஆயிரத்தி நூறு ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதால் இதை இந்த விமானத்தை இயக்கிய இரண்டு பைலட் மேரும் எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட் மேர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகும் போது அதனுடைய சில்லுகள் வந்து உள்ளுக்கு உள்ளுக்குள் எடுக்கப்படவில்லை. லேண்டிங் கியர் போ போட்டு அந்த லேண்டிங் கியரை உள்ளுக்குள்ளே எடுக்கப்படவில்லை. அதனாலையும் அது டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகல அந்த லேண்டிங் கியர் மூலம் இந்த உள்ளு உள்ளிருக்கப்படவில்லையா அந்த சில்லுகள் என்றதும் சரியாக தெரியவில்லை. அடுத்த என்ஜின் ஃபால்ட்டால் தான் இது இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது என்ஜினில் பறவைகள் சிக்கினது மூலம் என்ஜின் இயங்காமல் ரெண்டு என்ஜினும் இயங்காமல் விட்டதன் மூலம் இந்த விபத்து ஏற்பட்டதா என்று சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்னரும் அகமதாபாத்தில் விமான நிலையத்தில் இந்த பறவைகள் என்ஜினுக்குள்ளே சிக்கப்பட்டு என்ஜின் இயங்காமல் விடுற பிரச்சனைகள், அதனால் விபத்துக்களும் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்த ஹியூமன் எரர்ஸாலையும் நடந்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. சரியான காரணம் இந்த விமானத்தினுடைய பிளாக் பாக்ஸ் கிடைத்த பின்னர் தான் சரியான காரணம் என்னன்னு தெரிய வரும். அடுத்ததாக இதன் முக்கியமான செய்தி, இந்த விமான விபத்து நடைபெற்றவுடன் இந்த ஏர் இந்தியா விமானம் வந்து டாடா குரூப்புக்கு தான் சொந்தமானது. அதனால் டாடா குரூப்பின் தலைவர் சந்திரசேகரன் என்ன அறிவித்திருக்கின்றார் என்றால், இந்த விமான விபத்தில் இறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி ரூபாய் இந்திய ரூபாய்களில் நஷ்ட ஈடு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த விமான விபத்து நடந்த விமான நிலையத்துக்கு விமானத்துறைகள் அமைச்சர், இந்தியாவின் விமானத்துறைகள் அமைச்சரும் விரைந்திருக்கின்றார். அடுத்ததாக பிரதமர் மோடியும் அங்கு செல்லவிருப்பதாக அறிய கிடைக்கின்றது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் உங்களை மீண்டும் ஒரு வேறொரு செய்தி கண்ணோட்டத்திலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.